தப்பு தப்பா சரியா பண்ணும் தாத்தா அப்புசாமி.
சீதே, சீதே, குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா? நீர் யானை கெட்டுது போ.
எங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டு இல்லீங்க? பாத்ரூம் உள்ள இருந்து மஞ்சளை காணோன்னு கரடியா கத்தின்னு இருந்தேன்.
புரியாம பேசாத. இன்னைக்கு டீ பார்ட்டி இல்லையா? போட்டுன்னு போறதுக்கு நல்ல ஜிப்பாவே இல்லை.
ஆ.
அதனால ஒரு ஜிப்பாவை எடுத்துட்டு போய் தெருக்கோடியில் இருக்கிற அயர்ன்காரங்கிட்ட அயர்ன் பண்ணி கொடுறான்னு கேட்டா அவன் என்னடான்னா, என்ன சார் கசங்களான அழுக்கு ஜிப்பாவை எடுத்துன்னு வரலே அப்படின்னு கேட்டான். எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடுத்து. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். டேய், அது கந்தலான ஜிப்பாவா இருந்தா என்ன, அழுக்கு ஜிப்பாவா இருந்தா என்ன, கசங்கின ஜிப்பாவா இருந்தா என்ன, அயர்ன் பண்ணி கொடுன்னா அயர்ன் பண்ணி கொடுக்கணும். 2 ரூபாயை கொடுத்து என் முதுக அயர்ன் பண்ணணும்னு சொன்னா கூட நீ பண்ணி கொடுக்கணும்னு கேட்டேன். பயந்துட்டு பண்ணி கொடுத்துட்டான். வாங்கி சுட சுட மாட்டிட்டு வரேன்.
What are you driving at? நான் பார்ட்டிக்கு கிளம்புறதுக்கும் நீங்க சுட சுட ஜிப்பா போட்டுன்னு வரதுக்கும் என்ன சம்பந்தம்? I can't catch you.
என்ன நீ புரியாம பேசுற? எழவு வீட்டுல இருந்துட்டு பாடகட்ட மறந்தா மாதிரி. நானும் தானே டீ பார்ட்டிக்கு வரப்போறேன்.
என்ன, நீங்களும் பார்ட்டிக்கு வர போறீங்களா? What for?
என்ன what for? அந்த இன்விடேஷன் எடுத்து பாரு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்புசாமி அப்படின்னு தான் போட்டிருக்கு.
ஏன்னா இன்விடேஷன்னா ஃபார்மாலிட்டிக்கு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் தான் போடுவா. அதுக்காக எல்லாம் வந்துட வேண்டியதா? பார்ட்டிக்கு வர முஞ்சி பார்.
அப்போ வேலை மனக்கிட்டு ஜிப்பாவை எடுத்துட்டு அயர்ன் பண்ணி சுட சுட மாட்டின்னு இருக்கிற நான் என்ன மடையனா?
சர்டன்லி.
அது என்ன எலி? எவனோ பார்ட்டி கொடுக்கறான், எவன் எவனோ வந்து திங்குறான், நான் வந்து திங்க கூடாதா? ஏண்டி?
ஏன் டீயா? அத நான் வர என் வாயால சொல்லணுமா? கொஞ்சம் கண்ணாடியில உங்க திருமுகத்தை போய் க்ளோஸ் அப்ல பாருங்க, நீங்களே பயந்துருவேன். பார்ட்டிக்கு வரணும்னா சில ஃபண்டமெண்டல் டீசன்சிஸ் இருக்கு, எத்திகேட்ஸ் இருக்கு. தாடியும் மிஸ்ஸையும் பாரு.
இதை விட பெருசா முழ நீளத்துக்கு தாடி வச்சிருக்கிறவன்லாம் விருந்துக்கு வருவான், நான் வரக்கூடாதா? இது ஆஃப்டர் ஆல் ஒரு வாரத்து தாடி.
இந்த கோலத்துல நீங்க பார்ட்டிக்கு வந்தேன்னா என்ட்ரன்ஸ்லயே நிறுத்தி கையில சில்லறையை கொடுத்து அனுப்பிச்சுடுவான்.
அப்போ என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கா?
Definitely, I mean it.
அடியே சீதா கிழவி, நான் பிச்சைக்காரன்னா நீ பிச்சைக்காரி. அதுவும் விருந்துக்கு போய் மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரின்னு பொறுக்கி பொறுக்கி திங்கிற பெரிய பிச்சைக்காரி.
தினமும் ஷேவ் கூட பண்ணிக்காம what else are you doing? I really wonder.
நீ ஒண்டிக்கோ, அத பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் தினம் தினம் சரப்பேன், சரைக்காம இருப்பேன். அது என் இஷ்டம், என் முகம். நான் மீசை வச்சுப்பேன், தாடி வச்சுப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யாருடி?
Shut up, get shaved first. Night சாப்பாட்டுக்கும் சேர்த்து இதுதான்.
அடியே சீதா கிழவி, போடி போ. இனிமே நான் அப்புசாமி இல்ல, தாடி சாமி, ஆயுள் தாடி சாமி. ஒரு யுகத்துக்கு தாடி வளர்த்து என் உயரத்துக்கு வளர்த்து ஒரு பார்ட்டி இல்ல, ஊர்ல நடக்கிற எல்லா டீ பார்ட்டிக்கும் போய் நான் சாப்பிடல. என் பேர் அப்புசாமி இல்லடி, இது அப்புசாமியின் சபதம். நோட்டா கொடுக்கிற நோட்டு.
தப்பு தப்பா சரியா பண்ணும் தாத்தா அப்புசாமி. அப்போ இப்போ எட்டிக்கு போட்டி, அதுதான் சீதா பாட்டி. அடுப்பு முதல் ஆகாயம் வரை அப்புசாமிக்கு அத்துப்படி. அதிரடி பாட்டி இங்கே வந்தால் பூமி ஸ்பீடா சுத்துமடி.
Good morning president ji.
Good morning Ponnamma David.
நான் ஆடுறது பாத்தீங்களா? எப்படி ஆடினேன்? சுமார் ஆடினேனா?
ரொம்ப. ஒரு டைம்ல இந்த இடம் இல்லாதனால எல்லாரும் எங்க வீட்ல வந்து விளையாடுவாங்க.
ஓ ரியலி?
பை the by, நம்ம கழகத்தோட மந்த்லி புல்லட்டின் பாத்தீங்களா?
மந்த்லி புல்லட்டினா நான் பார்த்ததே இல்லையே.
ஆமா, ரூமர்ஸ்ங்கிற பேர்ல நம்ம கழகத்துல இருக்கிறவங்கள பத்தின வதந்தி எல்லாம் போட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வருது. ஆமா, நீங்க எடிட்டோரியல் கமிட்டியில ஜாயின் பண்ணக்கூடாது?
நிச்சயமா ஜாயின் பண்றேன். உங்க புல்லட்டின்க்கு ஏதாவது நிதி உதவி தேவைப்பட்டாலும் கண்டிப்பா நான் தரேன்.
Oh, with pleasure. You are welcome. Thank you very much.
Thank you. Bye.
Bye. எதையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது கிடையாது.
ஹலோ அகல்யா, சீட்டுக்கு வா, சீக்கிரம் வா, மேக் it fast. நமக்கே வா.
Good morning.
இந்த வார வம்பு பகுதியில என் தலையையே உருட்டி இருக்காப்ல இருக்கு.
அது வந்து மேடம், வம்பு பகுதியில யாரை பத்தி வந்தாலும் கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்க.
ஆமா சொல்லியிருக்கேன், அதுக்கா இப்படியா? What nonsense is this? பாருங்க, நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லாத நம்முடைய பிரசிடென்ட் ஜி வெகு சீக்கிரத்திலேயே அந்த பாக்கியத்தை அடையப் போகிறாராம் என்று நம்பப்படுகிறது. அவருடைய கணவர் அப்புசாமி கொஞ்ச நாட்களாக தீட்சை வளர்ப்பதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று ஊர்ஜிதமாகாத செய்திகள் கூறுகின்றன. Atrocious, I just can't tolerate. ரொம்ப சந்தோஷம், உங்க டிபார்ட்மெண்ட் ரொம்ப நன்னா எங்கிறது. என்ன பிரஸுக்கு மேட்டர் அனுப்புறதுக்கு முன்னாடி பிரசிடென்ட்டுங்கிற முறையில என்னோட சீட்டு கொஞ்சம் வந்திருந்தா என்னையும் கொஞ்சம் மதிச்சாப்புல இருந்திருக்கும். வரேன்.
பிரசிடென்ட் ஜி, ஏதோ அவசரத்துல தப்பு நடந்துருது, நீங்க ஒன்றும்.